சொல்ல வந்ததுல எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்போனா இப்போ காமிச்ச அந்த குரூப் வந்து விசுவாசமான குரூப். ஸோ தளபதிக்கு அப்படிப்பட்ட விசுவாசமான குரூப் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம், அல்ல அப்பதான் இல்லை, அதில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு குதிச்சு செத்துடலாம் தண்ணியில்.
உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
அவன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்றக்கா வரான், விழுகிறான், சாகிறான், இருபது லட்சம் கொடுக்குறாங்க, போகிறான், ரிப்பீட் ஆகிறாங்க. திருப்பி அடுத்த மாநாடு, அடுத்து வராங்க, நாலு பேர் சாகிறான், பணம் கொடுக்குறாங்க, இப்படி போயிட்டுருக்கு.
இப்போ அது வேற ஒன்று முடிவு பண்ணியிருப்பாங்கல்ல, எப்படி
இப்போ சேலத்தில் நிறையா பெண்கள் தயாராக இருக்காங்களாம்.
என் குடும்பத்தில் எப்படியும் இருபது லட்ச ரூபா பணம் வேணும்.
வரும் வந்து எப்படி வாங்கிடணும் தளபதி கையால், நம்ம இருந்து வாங்கணும், உயிரோட இருந்து வாங்கணுன்றது தான் அவங்களுடைய
ஆ யாரும் போயிட்டு அங்கே ஒருத்தர் சும்மா நிற்கக்கூடாது, இங்கே ஒருத்தர் சும்மா நிற்கக்கூடாது. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போதே அவ்வளோ நல்ல ஒரு அதுவே ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது.
அதாவது தாவேக்காவே ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானுங்க.
ஆ
தலைவனும் என்டர்டெயின்மெண்ட் பார்ட்டி தான், கூட இருக்கவங்களும் அதை விட என்டர்டெயின்மெண்ட். ஒருத்தர் ஒருத்தரை மிஞ்சிடுவாங்க, தொண்டர்கள் அதை விட என்டர்டெயின்மெண்ட்.
இது எல்லாமே ஆனால் காரணம் என்னன்னா அந்த சினிமா பாணியிலே இருக்கேன். அது சினிமா பாணியிலே தான் எல்லாம்.
அப்புறம் சினிமாவிலேருந்து வந்தால் சினிமா பாணியில் தானே. இப்போ கோழி என்ன முட்டை போடும்? குரங்கு முட்டையாக போடும், கோழி முட்டை தான் போடும். விஜய் எப்போவுமே அப்போயும் ரோல்ஸ் ராய்ஸ் இப்போயும் ரோல்ஸ் ராய்ஸ்னு அவர் பாட்டு போயிட்டுருப்பார். அப்போ வந்து தளபதி இப்போ இல்லை, அதில் இப்போ வர்றதில்லை மேக்சிமம்மு.
இப்போ அவர் ஆனால் இப்போ இல்லைண்ணா அந்த வண்டியெலாம் அவர் வரதில்லை. அந்த வண்டியில் இப்போதைக்கு மே இப்போதைக்கு அவர் வந்து எங்கேயுமே அவர் வந்து ஸ்விஃப்டில் தான் அவர்.
ஏன்னா அதை உடச்சி, அது என்ன காரணம் தெரியுமா? கோடை போட்டு கிழிச்சி விட்ருவாங்க, உரச்சி விட்ருவாங்க.
ஆமாம் இல்லை
அதை டேக்ஸ் கட்டாமல் வாங்கி இன்கம் டேக்ஸை ஏமாற்றி பாண்டிச்சேரியில் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கி வச்சா இவங்க கோடை போட்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஏங்க இந்த விஷயமே இது வரைக்கும் தெரிலிங்க. இவர் ஏதோ எளிமையாக இருக்காரு, அதனால தான் வந்து
என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கோ கொடுமையாக இருக்காருன்னு சொல்ல, கோ வண்டியில் கோடு விழுந்துடக்கூடாதுன்றக்கா எடுத்து வர்றதில்லை.
அதுக்காகவே இருக்கிறதுலே கம்மி ரேட்டில் ஒரு கார் வாங்கி வச்சிருக்காப்புல.
கம்மியான ரேட்னா மாருதி கீருதியில் போ போனால் கூட கிழிச்சி போட்டாங்கன்னா கூட ஒரு ஒரு லட்ச ரூபா செலவில் முடிஞ்சிடும். ரோல்ஸ் ராய்ஸில் கோடு போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அந்த பெயிண்ட்டே பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் வரும்.
இதுக்கு தானே உங்கள்கிட்ட இந்த மாதிரி டவுட் எல்லாம் கேட்கணும்.
அதான் நீ நீ பார்த்த
இவ்வளவு நாளாக அதை நான் யோசிக்கவே இல்லை. நாங்கள் நான் கூட சாதாரண பாருங்க சராசரியாக நினைச்சிட்டேன். ஒருவேளை இப்போ அடுத்த முறை ஆட்டோவில் வருவாரோ.
எதில் வேணால் ஆட்டோவில் வந்தால் உள்ளே பூந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அது அது க ஓட்ட தெரிஞ்சாலே ஆபத்து அவங்களுக்கு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எது டைவர்ஸ் கேஸா? பதிமூணாம் தேதி சேலத்தில் ஒரு மாநாடு. ஆட நான் ஒரே பிஸி. இந்த காமெடி எனக்கு எப்போ ஞாபகம் வந்ததுன்னா சமீபத்தில் அந்த மாநாடுன்னு சொல்லும்போது இந்த காமெடி ஞாபகம் வந்தது. ஆனால் அந்த காமெடிக்கு அந்த மாநாட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கானா? ஒன்றும் கிடையாது. சும்மா இந்த சேலத்தில் மாநாடு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சிரிப்பு வந்தது. அதை பற்றி தான் கேட்கலாம் நினச்சேன். வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம். அதான்
ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து அந்த மாநாடுக்காக இந்த தடவை வந்து பயங்கரமான முன்னேற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்
இந்த முன்னேற்பாடுகள்லாம் உங்களுக்கு தெரிய வந்ததா?
எது பண்ணாலும் முன்னேற்பாடு பண்ணாமல் பண்ண முடியாது, தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன பண்ணாலும், நீங்கள் கல்யாணமே பண்ணாலும் முன்னேற்பாடுன்னு ஒன்று பண்ணணும்.
ஆ
இல்லைன்னா போனோடனே தாலி கட்ட முடியாது. தாலி வாங்கணும், அது வாங்கணும்.
ஆ சேலை வாங்கணும், வேஷ்டி வாங்கணும்.
நான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய படத்துலலாம் காட்டுவாங்க.
அந்த தாலி வாங்குறத வச்சே தாலி அறுத்து பாதி படத்தை ஓட்டிடுவாங்க.
ஆ
அவன் கதாநாயகன் போவான், தாலி வாங்க போகிற நேரத்தில் அது தொங்கிக்கிட்டு இருக்கும். அங்கே ஒருத்தன் மாலை கடையில் நிற்பான். அப்புறம் அந்த தாலியை வாங்கும்போது தவறி விழுகும். அப்புறம் சென்டிமெண்ட்டாக இன்னும் ரெண்டு மாலையை கொடுங்கன்னு அந்த மாலையும் தாலியோடு வரும்போது வில்லை வந்து இடையில பிடிச்சி அவனை அடித்து மாலைகளெல்லாம் பிச்சு விட்ருவான், தாலியை பிடிங்கி தூக்கி வீசிடுவான்.
ஆ
இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஏற்பாடுகள் அப்படின்றத அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ நான் ஏற்பாடு பண்ணால் தானே மாநாடு நடத்த முடியும்.
இல்லை இல்லை கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்ம பார்டரில் என்ன செஞ்சோமோ அதுதான் நம்ம இங்கே செய்ய போகிறோம் அப்படிங்கிற படத்தில் ஒரு டைலாக் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இல்லை இல்லை ஒரு ஐம்பது நூறு இரு, அது ஒரு டைலாக் சொல்கிறேன்.
அவருக்கு பார்டர் எங்கே இருக்குன்னே தெரியாது.
ஒரு ஒரு நூறு பேர் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து ஒரு யாரோ வெள்ளை சட்டை போட்டு ஒருத்தர் வந்து வீடியோ யார் என்னன்னா எனக்கு தெரிலப்பா, நியூஸில் போட்டாங்க, அதை பார்த்தேன்.
ம்
அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, நம்ம தளபதி என்ன பார்க்கணுமா, தளபதியை பார்க்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் கேட்டால் ஆறு மணி நேரம் நிற்கணும், சாப்பாடு தண்ணி எல்லாம் இருக்காது, பரவாயில்லையா அப்படிங்கிறாரு. ஓகே சார் அப்படிங்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம், சாகத்தை துணிஞ்சவன் தானே அங்கே போவான் எப்பவுமே. அது தெரிஞ்சது தானே.
அப்படியா? இது என்ன சார் தற்கொலை படை மாதிரி ஏதாவது?
இது ஹிட்லர் மாதிரி.
ஆ
அவன் என்ன பண்ணுவாருன்னா, ஒருத்தனை கூப்பிட்டாரான்.
ஆ
கூப்பிட்டு அதே ஸ்டைல் தான், அதே ஸ்டைல் தான் பேச்சு, அந்த ஸ்டைலில் மயக்கிறது தான்.
ஆ ஆ
கப்பலில் நின்றுட்டு இருந்திருக்கேன். நான் யாருன்னு காட்டுறதுக்காக என்ன பண்ணிருக்கேன், எதிர்நாட்டு அதிபர் வந்திருக்கான், கப்பலில் மீட் பண்ணுவோன்றிருக்காங்க.
ஆ ஆ ஆ
நான் அவர் பவரை காட்டணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காப்புல, நான் எது சொன்னாலும் செய்வாங்க, நான் என்னோடய வெற்றி காரணம், உங்கள் வெற்றி காரணம் என்னன்னு கேட்டிருக்காரு.
ஆ
நீங்கள் எது சொன்னாலும் செய்வாங்க, இப்போ பார்க்குறீங்களா அப்படின்னு. அப்படின்னு பார்த்த உடனே அங்கே ஒரு இராணுவ வீரன் துப்பாக்கியோடு நின்றுருக்கான், பாதுகாவலன். ஆனால் பண்ணியிருக்கான், அப்படியே அந்த பக்கமாக கடலில் குதிச்சிரு அப்படிங்கிறான். எஸ் சார் அப்படின்னு சொல்லி சல்யூட் அடித்து, ஜெர்மனியில் சொல்கிறேன், இங்கிலீஷில் சொல்லலை, அது ஜெர்மனி எனக்கு தெரியாதனால இங்கிலீஷில் சொல்கிறேன். சல்யூட் அடிச்சுட்டு அப்படியே அபவுட் திரும்பி அப்படியே கடலுக்குள்ளே குதிக்கிறான். குதிச்ச உடனே ஷாக் ஆகிடும், கடலுக்குள்ளே குதிச்சிடறான்.
என்னங்க சொல்றீங்க? அவ்வளோ ஒரு விசுவாசி.
செத்துருன்னு செத்துருன்னு, அடுத்து நீ செத்துரு அப்படின்னு, செத்துரு அப்படின்னோடனே அவனும் குதிச்சிடறான்.
ஆ
எஸ் பாஸ், இது பாக்கியம் பாஸ் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு குதிச்சிடறான்.
ஆ
குதிச்சா அவனும் அப்படியே முங்கி செத்துறான். உடனே இந்த பக்கம் பார்த்த உடனே டப்புன்னு இந்த அதிபர் போய் டப்புன்னு அவனை பிடிச்சிடுறாரு. தம்பி தம்பி நில்லு அப்படின்னு. அது அவங்க லாங்குவேஜில் பேசுகிறார், தம்பின்னு சொல்லியிருக்க மாட்டார் சீமான்.
ஆ ஓகே ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க, நரேட் பண்ணுறீங்க. ஓகே ஓகே.
சீமான் மாதிரி தம்பின்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ சரி சரி. ஆ
நிறுத்திட்டு கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்ன எல்லாரும் இவ்வளோ விசுவாசமாக இருக்கீங்க, உயிர் உயிர் தான் ஒரு மனுஷனுக்கு எல்லாமே, உயிர் தான் எல்லாமே. அந்த உயிர் வாழ்வதற்காகவும் உணவு சாப்பிட்றோம், அந்த உணவுக்காக தான் சம்பாதிக்கிறோம், வேலை பார்க்குறோம், குடும்பத்தை காப்பாற்றுறோம், பிள்ளையை காப்பாற்றுறோம். அந்த உயிரையே மாச்சிக்கிறீங்களே எப்படி அவ்வளோ?
அண்ணே உங்கள் விசுவாசம் நீங்கள் சொல்ல வந்தே எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்போனா இப்போ காமிச்ச அந்த குரூப் வந்து விசுவாசமான குரூப்.
ஆமாம்,
ஸோ தளபதிக்கு அப்படிப்பட்ட விசுவாசமான குரூப் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
அல்ல அப்போதான் இல்லை, அதில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இதில் ஹிட்லர் விவகாரத்தில் என்ன வரும்னா, போய் கேட்டோடனே அவன் சொல்லுவான், இவன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு குதிச்சு செத்துடலாம் தண்ணியில் குதிச்சு.
இவங்க கூடலாம் வேலை பார்த்து நான் வாழ்கிறதுக்கு கடலில் குதிச்சே செத்துடலான்ட்டாங்க. ரெண்டு பேரும் குதிச்சாங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்ற,
அவரு மட்டும் தப்பா புரிஞ்சுக்கலாம், நானும் தப்பா புரிஞ்சு.
நீங்கள் தளபதிக்காக குதிக்கிறேன்றானா அது கிடையாது. அவன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்றக்காக வரான், விழுகிறான், சாகிறான், இருபது லட்சம் கொடுக்குறாங்க, போகிறான், ரிப்பீட் ஆகுறாங்க. திருப்பி அடுத்த மாநாடு, அடுத்து வராங்க, நாலு பேர் சாகிறான், பணம் கொடுக்குறாங்க, இப்படி போயிட்டுருக்கு.
இப்போ அது வேற ஒன்று முடிவு பண்ணியிருப்பாங்கல்ல, எப்படி
இப்போ சேலத்தில் நிறையா பெண்கள் தயாராக இருக்காங்களாம்.
என் குடும்பத்தில் எப்படியும் இருபது லட்ச ரூபா பணம் வேணும்,
வரும் வந்து எப்படி வாங்கிடணும் தளபதி கையால், நம்ம இருந்து வாங்கணும், உயிரோடு இருந்து வாங்கணுன்றது தான் அவங்களுடைய இதாக இருக்குது. இப்போ அப்படி தான் போயிட்டுருக்காங்க.
அதுக்காக அவங்க புருஷன்லாம் அனுப்பிச்சி விட்றாங்களா? அப்போ
இல்லை அப்படி இல்லை, நம்ம வந்து யாரையும் சாக சொல்லலை, சித்திரவாங்க சொல்லலை. இருந்தாலும் அவங்க போனால் அதான் நல்லது தான். தளபதியை பார்த்தாலும் நல்லது. இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னாலும் தளபதிக்காக தான் நம்ம தியாகம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு மனநிலை, குடும்பத்துக்கும் ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கும்போது அவங்க எல்லா ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க.
நடக்கும் இல்லை?
நடக்கக்கூடாதுன்றது தான் வந்து அரசு காவல்துறையோட இது. நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
இப்படி இவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் மரத்தில் ஏறுவாங்க, மலையில் ஏறுவாங்க. மலை எங்கேயோ இருக்கு, மலையில் ஏறினா எப்படி விஜய் தெரிவார்?
ம் இல்லை சும்மா சொல்கிறது, அவங்களுக்கு என்ன தெரியும்? மலைக்கு மடுவுக்கு வித்தியாசம் தெரியாதுல்ல. மலை இருக்குது, அதில் ஏறுறாங்க போலன்னு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆ யாரும் போயிட்டு அங்கே ஒருத்தர் சும்மா நிற்கக்கூடாது, இங்கே ஒருத்தர் சும்மா நிற்கக்கூடாது. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போதே அவ்வளோ நல்ல ஒரு, அதுவே ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது.
அதாவது தாவேக்காவே ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானுங்க.
ஆ
தலைவனும் என்டர்டெயின்மெண்ட் பார்ட்டி தான், கூட இருக்கவங்களும் அதை விட என்டர்டெயின்மெண்ட். ஒருத்தர் ஒருத்தரை மிஞ்சிடுவாங்க, தொண்டர்கள் அதை விட என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் அந்த கட்சி இருக்குது.
இது எல்லாமே ஆனால் காரணம் என்னன்னா அந்த சினிமா பாணியிலே இருக்கேன். அது சினிமா பாணியிலே தான் எல்லாம்.
அப்புறம் சினிமாவிலேருந்து வந்தால் சினிமா பாணியில் தானே. இப்போ கோழி என்ன முட்டை போடும்? குரங்கு முட்டையாக போடும்? கோழி முட்டை தான் போடும். இது இப்படி மாறி இருக்கு. அதை குஞ்சு பொரிச்சு பார்த்தீங்கன்னா கோழியாக தான் வரும், அது வேற மாதிரியா வரும்.
இல்லைண்ணே, அது அது
ஆமாம், விஜய் சினிமா கட்சி, தொண்டை, சினிமா பார்க்குற தொண்டை, இவ்வளோதான். காலங்காலமாக இவன் படம் பார்த்துட்டே இருப்பான். அடுத்து அரசியல் தொண்டனாக மாறிடுவான். விஜய் எப்போவுமே அப்போயும் ரோல்ஸ் ராய்ஸ் இப்போயும் ரோல்ஸ் ராய்ஸ்னு அவர் பாட்டுக்கு போயிட்டுருப்பார். அப்போ வந்து தளபதி இப்போ இல்லை, அதில் இப்போ வர்றதில்லை மேக்சிமம்மு.
இப்போ அவர் ஆனால் இப்போ இல்லைண்ணா, அந்த வண்டியெலாம் அவர் வரதில்லை. அந்த வண்டியில் இப்போதைக்கு மே இப்போதைக்கு அவர் வந்து எங்கேயுமே அவர் வந்து ஸ்விஃப்டில் தான் வர்றார்.
ஏன்னா அதை உடச்சி, அது என்ன காரணம் தெரியுமா? கோடை போட்டு கிழிச்சி விட்ருவாங்க, உடச்சி விட்ருவாங்க.
ஆமாம் இல்லை
அதை டேக்ஸ் கட்டாமல் வாங்கி இன்கம் டேக்ஸை ஏமாற்றி பாண்டிச்சேரியில் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கி வச்சா இவங்க கோடை போட்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஏங்க இந்த விஷயமே இது வரைக்கும் தெரிலிங்க. இவர் ஏதோ எளிமையாக இருக்காரு, அதனால தான் வந்து
எது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கோ கொடுமையாக இருக்காருன்னு சொல்ல, கோ வண்டியில் கோடு விழுந்துடக்கூடாதுன்றக்கா எடுத்துகிட்டு வர்றதில்லை.
அதுக்காகவே இருக்கிறதுலே கம்மி ரேட்டில் ஒரு கார் வாங்கி வச்சிருக்காப்புல.
கம்மியான ரேட்னா மாருதி கீருதியில் போ போனால் கூட கிழிச்சி போட்டாங்கன்னா கூட ஒரு ஒரு லட்ச ரூபா செலவில் முடிஞ்சிடும். ரோல்ஸ் ராய்ஸில் கோடு போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அந்த பெயிண்ட்டே பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் வரும்.
இதுக்கு தானே உங்கள்கிட்ட இந்த மாதிரி டவுட் எல்லாம் கேட்கணும்.
இவ்வளவு நாளாக அதை நான் யோசிக்கவே இல்லை.
நீ நீ பார்த்த
நாங்க நான் கூட சாதாரண பாருங்க சராசரியா நினைச்சிட்டேன். ஒரு சிம்பிளிசிட்டியை மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு ஸ்விஃப்ட்ல வர.
அதான் ஒரு மன ஒரு டைம் ஒரு மாருதி ஜென்னில் வந்தாப்புல தெரியுமா, பழைய மாருதி ஜென்னில் அந்த பொண்ணு போராட்டம் பண்ணும்போது மாருதி காருக்குள்ளே வந்திருப்பார். ஏன்னா தூத்துக்குடியிலேருந்து இருபது முப்பது பேர் வந்து காரை போட்டு அடிச்சாங்க பாருங்க. இதே ரோல்ஸ் ராய்ஸ் அடிச்சிருந்தா என்ன இருக்கும்?
கரெக்டு.
இவர் நினச்சது கரெக்டாக அங்கே நடந்துச்சு. எப்படின்னா ரோல்ஸ் ராய்ஸில் வந்திருந்தா அடிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த சின்ன காரை ஏறி அடிச்சாங்களா இல்லையா, டம்மு டம்முன்னு தளபதி தளபதின்னு. ரோல்ஸ் ராய்ஸ் அடித்தா நெளிஞ்சா யார் சரி பண்ணுறது? புரியுதா அவங்களுக்கு? இதுதான் காரணமே தவிர
ஒருவேளை இப்போ அடுத்த முறை ஆட்டோல வருவாரோ?
எதில் வேணால் ஆட்டோவில் வந்தால் உள்ளே பூந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அது அது க ஓட்ட தெரிஞ்சாலே ஆபத்து அவங்களுக்கு.
ஆ
ஓட்ட தெரிஞ்சாலே கையை உள்ளே விட்டுருவாங்க. உள்ளே விட்டு தலைவனை தூக்கி ஆமாம் ஓட்டுனா நான் ஓட்டுறேன் தலைவான்னு ஆட்டோ எவனா கடத்திட்டு போயிடுவேன்.
என்ன அது இது இப்படித்தானே ஓட்டுனேன் அப்படின்னு.
ஒரு டைம் போண்டாமணியை கடத்திட்டு போனது சொல்லியிருப்பேன்.
ஆ சொன்னீங்க, அது ஒரு கதை இருந்தது.
அதே ஸ்டைலில் இவரை கடத்திட்டு போயிடுவாங்க. இதுலேயே எங்கடா போகிறீங்க, ஈசிஆர் வழியாக இங்கெல்லாம் போகிறீங்களா, சந்து சந்தா போகிறீங்களாடான்னா நேராக தளபதியை வீட்டுக்கே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களை அனுப்பிடுறேன் தளபதி. இப்படிலாம் ஆபத்தாகும்.
ஃபோட்டோ எடுத்து என்ன அனுப்பி விடாங்கடா, இது ஏன் இது ஏன் வீடு, நீங்க எல்லாம் கிளம்பணும் அப்படின்னு.
அதுதான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால்
ஸோ ஆக மொத்தம் வந்து இப்போ இவர் இந்த கார் வந்து ஸ்விஃப்ட் கார்லேயோ இல்லை ஜென்ல இதெல்லாம் போகிறதுக்கு ரீசன் வந்து அதுதான், காரை வந்து டேமேஜ் பண்ணிவிடுவாங்க.
எல்லாருமே தலைகீழாக புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு நடிகர், எனக்கு பிடித்த நடிகர் அவர், சிம்பிளாக நடிப்பார். அவரை பற்றி நல்லா மீம்ஸ்லாம் நிறையா போடுவாங்க. மீம்ஸ் நடிகர் அவர்.
ஓகே.
சுப்பிரமணியபுரத்தில் நடித்தார். யார்? சசிகுமார் இல்லை,
ஆ யார்?
ஜெய்யும் கிடையாது, சமுத்திரக்கனி.
சமுத்திரகனி. ஆ
அவர் எனக்கு ரொம்ப பிடி பிடித்த நடிகர்.
ஓகே.
அவர் தவறுதலாக ஒரு புரிதலில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நான் உண்மையிலேயே அவரை ஏன் பாராட்டுறேன்னா, விஜய் அவர் வந்து நூற்றம்பது கோடி ரூபா இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கினதை விட்டுட்டு வர்றாரு.
ஆ
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வச்சிருக்க ஒரு ஸ்கேலில் அழகுறாரு விஜய், சினிமா ஸ்கேலில்.
ஆ ஆமாம். ஆ
அது கிடையாது. ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னா சினிமாவில் சம்பாதிக்க முடியாது.
ஆ
இப்போ நீங்கள் யூடியூப்பில் நூறு கோடி சம்பாதிக்க முடியுமா?
பண்ண முடியாது
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சினிமாவுக்குள்ளே போகணும். அப்போ தான் ஒரு ஒரு கோடினாலும் நீங்கள் சம்பாதிக்க முடியும்.
சினிமாவில் போகணும். கரெக்டு.
அப்போ வந்து நான் பார்க்கும்போது சொல்லுவேன், யூடியூப்பை விட்டுட்டு சினிமாவுக்கு போயிட்டாருங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, இந்த லூஸுக்கு என்ன தெரியும், யூடியூப்பில் ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் வரும், சினிமாவில் போனால் ஒரே பேமெண்ட் ஒரு நாள் கால்ஷீட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்கலாம் அப்படி நீங்கள் போய்.
ஆமாம்.
ஆனால் நான் என்ன நினைப்பேன், என்ன இவ்வளோ இது யூடியூப் பயங்கரமாக போயிட்டுருக்கு, ஆதவன் இதை விட்டுட்டு போய் சினிமாக்குள்ளே போய் காலை வைக்கிறான் அப்படின்னு நினைப்பேன். இதுதான் அங்கே
இல்லை இப்போ அவருக்கான தளபதிக்கு வந்து அந்த
அவருக்கு வந்து நூற்றம்பது கோடி வந்து ரெண்டு வருஷம் ஆகும் சம்பளம் வாங்குறதுக்கு. டாக்ஸி பாதி பிடிங்கிடுவாங்க, பல வேலைகள் இருக்குது, நடிக்கணும் வைக்கணும். இதில் அரசியலுக்குள்ளே போய் சிஎம் ஆகிட்டீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான கோடிகள் தானாக தேடி வரும்.
ஓகே.
பதவி, அதிகாரம், இதுக்காக தான் அவர் அங்கே போகிறாரே தவிர இருக்கிற விட்டு நொல்லவரெல்லாம் அவர் கிடையாது.
இல்லைண்ணா, அவர் வந்து நான் இந்த மாதிரி காசு லஞ்சமெல்லாம் வாங்க மாட்டேன், ஊழல் ஊழலற்ற ஒரு எனக்கு அது மாதிரி வாங்கணும்னு அவசியம் இல்லை, என்கிட்ட எல்லாமே இருக்குது, அது இல்லை வீடு இருக்குது, கார் இருக்குது, ஃப்ளைட்டுனா ஃப்ளைட்டு தான் வாடகைக்கு எடுக்கிறாரு.
லஞ்சம் வாங்க மாட்டார், அது ரைட்டு. அது என்ன இருக்குது அவர்கிட்ட? ஃப்ளைட் இருக்கா? வா ஆமாம், வாடகை எத்தனை நாளைக்கு கொடுப்பாரு? பத்து சிபிஐயில் பத்து நாளைக்கு வச விசாரணைக்கு போட்டாங்கன்னா நாலு கோடி பிடிக்கிரும் போய்.
சரி, அது என்ன வாடகை பரவாயில்ல, என்ன காசு தான் இருக்கே, இண்டிபெண்டன்ட் ஃப்ளைட்டு.
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ நாளைக்கு வாடகை கொடுப்பீங்க?
ஆனால் ஒரு ஆறு படம் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே வச்சுருப்பாப்புல.
ஆயிரம் கோடி ஃப்ளைட்டு வாடகை கொடுத்தா என்னங்க ஆகுது?
அப்படிலாம் இருக்காது, இருக்கும்.
இருக்குது, இருந்தாலும் என்னென்னா சொந்த ஃப்ளைட் வாங்கணுன்றது தான் அவரோட நோக்கம்.
மாதம் வாடகைக்கு எடுத்து வச்சிருப்பாப்புல. சொந்த ஃப்ளைட் என்ன ஒரு ஒரு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு எட்டு கோடி இருக்குமா? பத்து இரு பதினஞ்சு பதினஞ்சு இருபது கோடி.
எட்டு கோடி பத்து கோடிக்கு எவங்க வச்சுருக்கான்? ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாங்க.
எவ்வளோங்க
மோடிஜி வச்சுருக்க ஃப்ளைட்டு நாலாயிரம் கோடி.
ஐயா? எவ்வளோங்க?
இந்த ஃப்ளைட் வந்து ஐநூறு கோடி இவர் போகிற ஃப்ளைட்டு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு கோடி வேணும். அதை ஆர்டர் கொடுத்தா உடனே கொடுக்க மாட்டாங்க, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்.
எனக்கு ஒரு டவுட்டு, நயன்தாராவும் ஓனா ஃப்ளைட் வச்சுருக்காங்கல்ல,
ம் ஓனர்லாம் யார்கிட்டையும் இல்லையே.
அவங்களும் சார்ட்டர் ஃப்ளைட்டு தானே போகிறாங்க.
சார்ட்டர்ட் ஃப்ளைட் வா, இப்போ உங்களுக்கு வேணா சொல்லுங்கள். இப்போ ஃபோன் பண்ணி உங்களுக்கு எங்கே இப்போ போகிறீங்களா? நைட்டு நைட்டு போகாது, இது காலையில் தான் போகும். எங்கே போகிறேன்னு சொல்லுங்கள்.
ஏன் நைட்டு போகாதீங்கிறதுக்கு நான் என்னங்க ரோடு வழியாக திண்டிவனம் வழியாக போகிறேன்? ஏன் ஃப்ளைட்டு நைட்டுன்னு என்ன?
இல்லைங்க, நைட்டு டேக் ஆஃப் பண்ண மாட்டாங்க, சேஃப்டி கருதி. சின்ன ஃப்ளைட்லாம் இந்த இப்போ தான் இப்போ பூனேயில் போய் இவர் இறந்துட்டார்ல துணை முதலமைச்சர், அந்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம்.
திடீர்னு பார்த்தா ட்ராக்கு தெரியாத கொண்டு மரத்துக்குள்ளே விட்டுருவாங்க. சின்ன ஃப்ளைட்டில் அதுதான் பிரச்சனை இருக்குது நிறையா. பைலட்டு யங் பைலட்டை போட்டு அவங்க சரியாக புரியாமல்.